ஒரு காசா ரெண்டு காசா 1000 பொண்ணாச்சே, 1000 பொண்ணாச்சே. எனக்கு இல்ல, எனக்கு இல்ல.
நான் பெருசு கட்ட பைக்குள்ள தலைய விட்டு துளாவிக்கிட்டே இருக்க, இதோ ரேஷன் கார்டை தொலைச்சிட்டியா?
ஐயா இல்லப்பா, எனக்கு ஒரு பொற்கிழி கொடுத்தாங்க.
என்னது பொற்கிளியா? அப்படி என்னப்பா சாதனை பண்ண நீ?
தம்பி, கிட்டத்தட்ட 40 வருஷமா ஊப்பியா இருக்கேன்.
ஏ அப்பா, சாதாரண அடிமட்ட தொண்டனா இருந்து படிப்படி படியா முன்னேறி இப்போ ஒரு நல்ல போஸ்டிங்க்கு நீ வந்துட்ட. அதுக்காக உனக்கு பொற்கிளி கொடுத்திருக்காங்க, அப்படிதானே?
அதெல்லாம் எங்க கட்சியில் நினைச்சு கூட பார்க்கக்கூடாதுப்பா. 40 வருஷமா அடிப்படை தொண்டனாவே இருக்கேன். எவ்வளோ பெருமையா இருக்கு தெரியுமா?
போஸ்டர் ஓட்டுனா இப்பவும் போஸ்டர் தான் ஓட்டுறியா?
இல்லையா பின்ன? போஸ்ட் ஓட்டணும், தலைவர் வாழ்கன்னு சொன்னோம், தளபதி வாழ்கன்னு சொன்னோம், உதயநிதி வாழ்கன்னு சொன்னோம், இப்போ இன்பநிதி வாழ்கன்னு சொல்லி விதவிதமாக கூறமா இல்லையா?
அதெல்லாம் சரி, ரொம்ப நேரமா பைய தேடிக்கிட்டே இருக்கியே, என்னதாயா தேடுற?
இல்லைப்பா, இந்த பொற்கிளியில் ஒரு 20,000 ரூபா இருக்குன்னு சொன்னாங்க, அதை காணோம் தேடிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் அப்புறம் தேடிக்கலாம். பெருசு இங்க பாரு, முதல்ல டீய குடி. வாயா, எல்லாம் உங்க கட்சிக்காரர் தான், பாவம் கிராமத்தாளு, ஏதோ கூட்டத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க, பொற்கிளி கொடுத்துருக்காங்க, அதுல 20,000 பணம் இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. அதை நம்பி பெருசு தேடிட்டு இருக்கு. ஆமா, நீ எங்க போயிருந்த? ஏப்பா, நீ எதுவும் உன் கைவரிசையை காட்டில்லையே.
யோ, எனக்கு சேலத்துல மாநாடியா?
கோச்சிக்காதப்பா, பார்க்கவே பாவமா இருக்கு. ஒரு 100 ரூபா 200 ரூபா இருந்தா கையில கொடுத்து விடுப்பா, பாவம் பஸ் ஏறி கிளம்பிடுவாரு.
யோ, இது போல பொற்கிளி கொடுக்கறாங்க, அதுல 20,000 ரூபாய் பண முடிப்பு இருக்குது, நீட் தேர்வு ரத்து கொண்டாட்டம், மகளிர் உரிமை தொகை பயனாளிகள் அப்படின்னு விதவிதமா உருட்டுறதுக்கே எங்களுக்கு 200 ரூபா தான் கொடுக்குறாங்களாம். அதையும் இவர்கிட்ட கொடுத்துட்டு நாங்க என்ன?
நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறமைசாலி.
வரும் காலத்திலே நம் பரம்பரைகள் நாம் அடிமை இல்லை என்று முழங்கட்டுமே.